ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா முட்டை பொடிமாஸ் செய்ய போகிறோம். சிம்பிளானது தான், பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம் பாருங்கள். இதுக்கு வந்து வெங்காயத்தை சாப்பரில் நைஸாக அரிஞ்சுங்க. நான் கையால் நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா நைஸாக அரிஞ்சு வச்சுக்கணும் வெங்காயத்தை. அதுக்கு தேவையான பொருள் ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுக்கோங்க, கருவேப்பிலை, மிளகு, ஜீரகம், பச்சை மிளகா நைஸாக அரிஞ்சு வச்சுக்கோங்க, மல்லிக்கீரை நைஸாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. நாலு முட்டை எடுத்திருக்கேன். கடாயில் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுங்க. அதில் கொஞ்சம் வெந்தயம், அரிஞ்சு வச்ச பச்சை மிளகா, கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்குங்க. இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு அரிஞ்சு வச்சுருக்கணும் நைஸாக வெங்காயம் ஒரு ஆறு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். நைஸாக வெட்டிக்கோங்க, போட்டுருங்க. அதையும் போட்டு நல்லா செவக்கிற அளவுக்கு வதக்குங்க. நல்லா செவக்கணும். கலர் மாறினதுக்கப்புறமா நல்லா செவக்கணும், பொன்னிறமாக மாறணும். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மிளகு மிளகுத்தூள் நுணுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒன்றரை ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். காரம் எனக்கு அதிகம் தேவை, அதனால் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா போட்டு நல்லா எல்லாத்தையும் இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு எல்லாத்தையும் வதக்கிட்டு லாஸ்ட்டில் தக்காளி போடுங்க. தக்காளி போட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி போட்டுட்டு உப்பு சால்ட்டு போட்டுங்க. இது வந்து பத்து நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம் அந்த முட்டை பொடி மாசு. பேச்சுலருக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். சுட சுட சோறு வடித்து இதில் போட்டு கட்டி சாப்பிட்லாம். சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சைடிஷ் தேவையில்லை. மூணு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். அந்த முட்டையை உடனே கிண்டிட்டோம்னா பீஸ் சின்னதாக போயிடும். கொஞ்சம் நேரம் கழிச்சு கிண்டினோம்னா கொஞ்சம் பீஸ் பெருசாக இருக்கும். நல்லா கிண்டி விட்டுட்டு அப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி கிண்டுங்க. நல்லா கிண்டிட்டு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிண்டினதுக்கப்புறம் நல்லா எல்லாம் சேர்ந்து செட் ஆனதுக்கப்புறமா நறுக்கி வச்ச மல்லித்தழையை தூவி விடுங்க. நிறையா தூவி விடுங்க, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூப் சேனலையும் பாருங்கள், அக்பர் நிசா ஐடி, அதிலையும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இதை பார்த்து முட்டை பொடி மாசை பார்த்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு காரம் கம்மியாக தேவைன்னா கம்மியாக போட்டுங்க. எனக்கு காரம் அதிகங்கிறனால எல்லாமே அதிகமாக போட்டிருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.